Salem - பெங்களூரு நெடுஞ்சாலையில் ஆமை வேகத்தில் நடைபெறும் மேம்பால பணிகளால் மக்கள் கடும் சிரமத்தை சந்திக்கும் சூழல் ஏற்பட்டு வருகிறது. கடும் போக்குவரத்து நெரிசலால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவதிக்குள்ளாகி வரும் நிலையில் இதுகுறித்து களத்திலிருந்து எமது செய்தியாளர் விஜயானந்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் விஜயானந்த், தற்போது Salem - பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இந்த மேம்பால பணிகள் எத்தனை காலமாக நடைபெற்று வருகிறது? இந்த மேம்பால பணிகளின் தாமதத்தால் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் என்னென்ன சிரமங்களை சந்தித்து வருகின்றனர்? நெடுஞ்சாலைத்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது இந்த மேம்பால பணிகள் குறித்து விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், அதாவது Salem இந்த மேம்பால பணி அப்படிங்கிறது வந்து Salem மாவட்டம் Salem பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலம் வந்து மாமாங்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து இந்த பாலம் கடந்த வருடம், அதாவது 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் வந்து 29 கோடி ரூபாய் செலவுல இந்த மேம்பால பணி, அதாவது வந்து வெண்ணங்குடி முனியப்பங்கோயிலிருந்து மாமாங்கம் வரை இருக்கக்கூடிய 700 மீட்டர் தொலைவுக்கூடிய இந்த மேம்பால பணி துவங்கப்பட்டது. இந்த மேம்பால பணி துவங்கும் பொழுது இது ஒரு வருட பணியாக இருந்தாலும் கூட இந்த பணியை துவங்கும் போது 7 மாதத்திற்கு முன்பாகவே இந்த பணியை வந்து நிறைவு செய்யப்படும் என்று வாக்குறுதிகள் வழங்கப்பட்டது. ஆனாலும் கூட இன்று 7 மாதங்கள் ஆகியும் கூட இந்த பணிகள் வந்து முழுமை பெறாமல் பாதியிலே நின்றுட்டு இருக்கு. இந்த தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா Salem மாநகரத்தை ஒட்டி வர்றதுனாலையும், மேலும் இது வந்து தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிறது வந்து பெங்களூருக்கு செல்லக்கூடிய, அதாவது Salem மாவட்டத்திலிருந்து பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பிரதான சாலை. அது மட்டுமல்ல, இந்த சாலையில வந்து மேட்டூர், மாதேஸ்வரமலை, மைசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இந்த சாலை தான் பிரதான சாலையா இருக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரதான சாலை அப்படிங்கறத வந்து தவிர்த்துட்டா மாற்று சாலையே கிடையாது. அதாவது பொதுமக்களுக்கு செல்கின்ற மாற்று பாதையே இல்லாத அளவிற்கு மிக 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 முக்கியமான வாய்ந்த சாலையாகும். மற்ற இடத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பாலப்பணி இருந்துச்சுன்னா மாற்று சாலை அமைக்கப்பட்டு அந்த பயணிகள் வந்து சிரமமில்லாமல் வந்து செல்லக்கூடிய அளவில் இருக்கும். ஆனா இந்த மாமாங்கம், இந்த குறிப்பிட்ட மாமாங்கம் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு சாலை அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான சாலை. அதனாலதான் இந்த பொதுமக்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த சாலையில வந்து சராசரியாக வந்து வார நாட்களில் வந்து 45,000த்திலிருந்து 55,000 வாகனங்கள் வந்து இந்த சாலையில செய்யுது. இந்த சாலையில வந்து பயணம் செய்யறாங்க. இதுல சரக்கு வாகனங்கள் உட்பட இலரக வாகனங்கள், பெரிய வாகனங்கள் உட்பட அனைத்து வாகனங்களும் 55,000க்கு மேற்பட்ட வாகனங்கள் சாதாரண நாட்கள் செல்லுது. அதுவும் வார நாட்கள், அதாவது சனி ஞாயிறு மற்றும் விசேஷ காலங்களில் செல்லக்கூடிய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து 2 மடங்கு அதிகமாக, அதாவது 1.5 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வாகனங்கள் வந்து இந்த சாலையில தான் பயணம் செல்லுகின்ற நிலை இருக்கு. இதனால இந்த பகுதியில கடந்து செல்றதற்கு, மினிமமாக 2 மணியிலிருந்து 3 மணி நேரம் வந்து காலதாமதம் ஆகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இந்த பகுதியில் செல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியை சுற்றி 50க்கு மேற்பட்ட, அதாவது ஓமலூர் சுற்றி இருக்கிற பகுதியில், ஓமலூர் காடையாம்பட்டி இருக்கிற சுத்தி இருக்கிற பகுதியில் வந்து 50-100க்கு மேற்பட்ட கிராம பகுதியிலிருந்து தினந்தோறும் வேலைக்கு வந்து நகர பகுதிக்கு வந்து வேலைக்கு வராங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் நகர பகுதிக்கு வேலைக்கு வர்றது பிரதான ரோடு இதெல்லாம். ஆனா அவங்க காலையில வந்து சராசரியாக 8 மணிக்கு கிளம்புனா அவங்க வந்து 9:30 மணிக்கு வந்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு காலையில 6 மணிக்கு கிளம்பி 9 மணிக்கு வராங்க. அதாவது அவங்களுக்கு கூடுதல் வந்து பணி சுமதான் இருக்குதா தவிர, அதே போல மாலையில் பணி முடிச்சு 6 மணிக்கு 7 மணிக்கு திரும்பி வீட்டுக்கு போறதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா வந்து 10:30 மணி ஆயிடுது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு மக்களும் வந்து கண்ணீர் விட்டு கதறாத சூழ்நிலையில தான் இந்த பகுதி மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பகுதியில வந்து இது போல வந்து பாலங்கள் அமைக்கப்படணும் அப்படின்னா என்ன நோக்கம் அப்படின்னா, அந்த தேசிய நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய ஊர்கள் வசிக்கின்ற மக்கள் வந்து எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பாலத்தை அமைக்கணும். ஆனா இந்த பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு பாத்தீங்க அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்லக்கூடிய, அதாவது பாலத்தின் அடியில் செல்லக்கூடிய ஊருக்கு செல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு வழியும் அமைக்கப்படலை. இந்த ஊர்ல வந்து ஏராளமான ஊர்கள் இருக்கு. இந்த ஊர்ல இருந்து வரணும் அப்படின்னா ஒரு அவசர உதவிக்கு வர வேண்டும் என்றால் மினிமம் வந்து 4 கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்து சுற்றி தான் வரக்கூடிய ஒரு மோசமான நிலை இருக்கு. இதனால தான் கடந்த 4 மாத 5 மாத காலமாகவே இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் போராடி வராங்க. தேசிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு வந்து பல்வேறு விதமான போராட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு பாலத்தின் அடியில் செல்லக்கூடிய சாலை அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் என்னன்னா, ஒரு சில ஆட்களுக்கு, முக்கியமான ஆட்களுக்காக வந்து தனிப்பட்ட அடியில் செல்கின்ற பாலத்தை அமைத்து விட்டு பொதுமக்களுக்கு பயனில்லாத இடத்துல, பயன்படுற இடத்துல வந்து பாலம் அமைக்கப்படலன்னு சொல்லி உங்களுக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா இந்த மக்கள் வந்து இந்த பாலத்தை கடந்து செல்ல வேண்டும் என்றால் மினிமம் வந்து 4-5 கிலோமீட்டர் தொலைவில் தான் கடந்து செல்லக்கூடிய இருக்கு. இது இவ்வளவு கூடிய இந்த மாமாங்கம் மேம்பால பணி வந்து ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் சாலையில் செல்கின்ற பொதுமக்களுக்கும் இந்த பகுதியில் வசிக்கின்ற பொதுமக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து இடையூறாக தான் இருக்கு. தினந்தோறும் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்ற வழியில் மிகவும் வேதனைப்பட்டு தான் இருக்காங்க. இது தொடர்பாக வந்து இந்த பகுதியை சேர்ந்த, அதாவது கடந்த 4 மாத காலமாக போராட்டம் செய்து வந்த இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் நம்மிடம் இருக்காரு. அவர் வந்து அவங்களுடைய பிரச்சனையை பத்தி பேச போறாரு. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த பாலம் வந்து வர்றதுனால வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக தான் இருக்கும். ஆனா நீங்க பாலத்து மூலியமாக வந்து எந்த பிரச்சனை இருக்கு, நீங்க என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
சார், என் பேர் வந்து பிரகாஷ். இந்த ஊர் ஊத்துக்கிணறு பகுதியில் தான் நான் வசிக்கிறேன். ஊத்துக்கிணறு கிளாக்காடு பகுதி வந்து குறைஞ்சது இது 7 மாதமாக இந்த பாலம் நடைபெற்று வருது. இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த ஊத்துக்கிணறு பகுதியில் வந்து தனியார் காலேஜ் இருக்குது, தர்கா இருக்குது. அதே போல் மக்கள் வந்து ஒரு எந்த எங்கள் ஊத்துக்கிணறுக்கும் கிளாக்காடு பகுதிக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஒரு பால் வாங்க வரணும்னா கூட நாங்கள் இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி தான் வரணும். அதே போல் ஒரு மருந்து வாங்கணும்னாலும் நாங்கள் இந்த பாலத்தை தான் தாண்டி வரணும். 2 கிலோமீட்டர் சுற்றி போய் வந்து தான் நாங்கள் இந்த மருந்து வாங்க கூட ஒரு எமர்ஜென்சிக்கு வரோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊத்துக்கிணறு கிளாக்காடு பகுதிக்கு வந்து ஒருத்தர் இறந்துட்டா கூட சுடுகாடுன்னு பார்த்தீங்களா ஜாகிர் ரெட்டிப்பட்டிக்கு தான் நாங்கள் கொண்டு போகணும். அது இந்த பாலம் போடுறதுலேருந்து நாங்கள் 2 கிலோமீட்டர் சுற்றிட்டு போய் தான் நாங்கள் வந்து அடக்கம் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பண்டிகை, எங்களுக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுன்னு கூட பார்த்தீங்கன்னா ஜாகிர் அம்மா ரெட்டிப்பட்டியில் தான் எங்களுக்கு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்களா ரேஷன் கடைக்கு வரணும்னா கூட நாங்கள் ஜாகிர் ரெட்டிப்பட்டி தான் வரோம். ஆனால் எங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலம் போட்டதுலேருந்து யாரும் இந்த வயதானவங்க கொஞ்சம் பெண்கள் வந்து தனிப்பட்ட இருக்கிற பெண்கள்லாம் வந்து இந்த ரேஷன் பொருட்கள் வாங்க முடியல. ஏன்னா இந்த பாலம் போடுறதுலேருந்து எந்த வழியும் இல்லை, அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கும் எந்த வழியும் இங்கே விடலை. இது வந்து நாங்கள் சிறு பாலம் வேணும்னு சொல்லி நாங்கள் இதுவரும் ஆரம்பிச்சதில் 6 மாத காலமாக நாங்கள் வந்து இதை நாங்கள் போராடி கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்கல. இது பார்த்தீங்களா, இது வந்து எங்களுக்கு மிகவும் ஒரு எங்கள் ஊத்துக்கிணறு கிளாக்காடு பகுதி மட்டும் இல்லை, இந்தாண்ட பார்த்தீங்களா அண்ணா நகர், தில்லை நகர், கிருஷ்ணா நகர், சின்ன மோட்டூர், பெரிய மோட்டூர், ஜாகீர் ரெட்டிப்பட்டி, ஜாகீர் அம்மாபாளையத்தில் பார்த்தீங்களா காளியம் பண்டிகைக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து இங்கே ஊத்துக்கிணறுக்கு வந்து நீராடி போய் பூ மதிப்பாங்க. அவங்களுக்கும் பாதிப்பு தான். அதே போல் அழகாபுரத்துலேருந்து துரவதி அம்மன் வந்து பூ மிதிக்கிறதுக்கு ஒரு லட்சக்கணக்கான பேர் இந்த ஊத்துக்குழிக்கு தான் வந்து நீராடி போய் பூ மிதிப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் இது வந்து இழப்பு தான். அதே மாதிரி இங்கே உள்ள மக்கள் வந்து இந்த பாலம் வந்தது வந்து ரொம்ப சிரமப்படுறோம் நாங்கள். எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத ஊத்துக்கிணறு கிளாக்காடு பகுதிக்கு வந்து பார்த்தீங்களா நாங்கள் இந்த பாலம் வந்தது எங்களால் எந்த ஒரு இப்போ ஸ்கூலுக்கே போகணுனால கூட 9 மணிக்கு கொண்டு போகணும்னு போனால் இங்கே இடம் வந்து ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்குது. எந்த ஒரு வேலைக்கு போனாலும் முடியல, ரொம்ப சிரமமாக தான் போயிட்டு இருக்கிறோம். தனியார் கல்லூரி ஊத்துக்கிணத்துல வந்து தனியார் கல்லூரி இருக்குது. அங்கே பெண்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் படிக்கிறாங்க. அவங்களுக்கும் இது வந்து பார்த்தீங்களா ஒரு பஸ்ஸு போய் வர ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பகுதி மக்களும் வந்து இந்த ஆனந்து அண்ணார வந்து ஒரு பெட்ரோல் பங்க் வரணும்னா கூட சிரமமாக தான் இருக்கிறோம். இது விரைவில் இது முடித்து தருமாறு, அது சிறு பாலம் எங்களுக்கு அமைச்சு தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நன்றி.
அதாவது இப்ப நீங்களே கேட்டிருப்பீங்க, இந்த பகுதி மக்கள் வந்து ஒரு பாலம் வந்து ஒரு பாலமோ ஒரு சாலையோ விரிவாக்க திட்டம் என்பது பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் அமையப்பட வேண்டும் அப்படின்னு நோக்கத்துல தான் வந்து ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. ஆனா முற்றிலும் பொதுமக்களுக்கு வந்து பயன்படாத வகையில இந்த மேம்பாலம் இருப்பது அப்படின்னு தான் இவங்க சொல்றது மூலியமா நம்மளுக்கு தெரியுது. என்னன்னா இவங்க சொல்லுவது போல அத்தியாவசிய தேவைகளுக்கு இந்த பாலம் வந்து பயன்படல. என்னன்னா அந்த பாலம் வந்து ஹைவேக்கு பயன்பட்டாலும் கூட இங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கு இந்த பாலம் வந்து அடியில் செல்கின்ற பாலம் வந்து இல்லை அப்படிங்கிறது கோரிக்கையா தான் இருக்கு. மேலும் இந்த வழியாக வந்து தொடர்ச்சியாக வந்து தினந்தோறும் காலதாமதமாக வேலைக்கு செல்வதாகவும், மேலும் வந்து இந்த பாலத்தினுடைய தாமத பணியினால வந்து தினந்தோறும் அவதிப்பட்டு இருக்க ஒரு பயணி இருக்காரு. சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, நீங்க எப்படி அவஸ்தைப்படுறீங்க, என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க சார்.
என் பேர் வந்து வினோத்குமார் சார். நான் ஓமலூர்லேருந்து வரேன். Salem தான் வேலைக்கு போகிறேன் பேங்க்குக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கெல்லாம் வந்து ஆஃபீஸுக்கு போனோம். நாங்கள் நேரமாக கிளம்புனா கூட இந்த டால்மியா போர்டு மேம்பாலத்துலேருந்து இங்கே வெண்ணங்கொண்டு மணி கிராஸ் பண்ணுறது 1 மணி நேரம் ஆகுது. traffic ஜாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
எத்தனை கிலோமீட்டர் சார்?
இங்கே வந்து 1 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஆமை வேகம் இல்லை, அதோட மெதுவாக நடந்து போகிற தூரமாக இருக்குது. வண்டி தள்ளிட்டு போனால் கூட அவ்வளோ traffic ஜாம் ஆகுது.
ஓகே.
அதே மாதிரி நான் சுற்றிக்கிட்டு வேறு வழியாக போகணுன்னாலும் சுற்றிட்டு போகணுன்னாலும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10-15 கிலோமீட்டர் அதிகம்.
இல்ல நெக்ஸ்ட் போயிட்டு வேணாம்.
இந்த மேம்பாலம் இருக்கிறதுனால காலையில் போக்குவரத்து ரொம்ப நெரிசலாகுது. வேலைக்கும் டைமுக்கு போக முடியறதில்ல. எங்களுக்கு 1 மணி நேரம் லேட்டானா கூட எங்களுக்கு வந்து ஆப்சண்ட்டு தான். காலையில் ஆப்சண்ட்டு, மதியானம் திருப்பி நாங்கள் அட்டண்டன்ஸ் பண்ணோம். அந்த ஆஃப் நேரம் சம்பளம் எங்களுக்கு போயிடுது. இது மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு 25 ஆப்சண்ட் ஆகிருக்குது.
இது வந்து எத்தனை ஆப்சன்ட் ஆயிருக்கீங்க?
ஒரு மாசத்துல 25 ஆப்ஷனா பாதி சம்பளத்துக்கு மேலே போயிடுது. பாதி சம்பளம் வச்சு எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இந்த ஒரு சின்ன விஷயத்தினால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. எங்களால் நேரத்துக்கு வேலைக்கு போக முடியல. ஸோ இதே மாதிரி ஒரு 2-3 மாதம் கண்டினியூனா வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க. திருப்பி நான் வேறு வேலைக்கு போய் தொலைவி பண்ணுறது என்னுடைய ஃபேமிலி பார்க்குறதும் கஷ்டம். ரெண்டாவது, இதில் எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் வந்தாலும் அப்படியே பிளாக் பண்ணிடுறாங்க. இந்த ஆம்புலன்ஸ் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு இப்போ சாதாரணமாக 20 நிமிஷம் ஆகுது ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு. அதுக்கு மேலே லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே traffic கிளியர் பண்ணி போகிறதுக்கு 1 மணி நேரங்கிறது 1.5 மணி நேரம் ஆகி போயிடுது. அதுக்கு மேலே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெண்ணங்கோடி மணிக்கு தாண்டி அந்தானா பார்த்தீங்கன்னா 5 ரோடு சிக்னல் நிற்கணும், அழகாபுரம் சிக்னல் நிற்கணும், அதுக்கப்புறம் ஃபேர்லன்ஸ். இப்போ அதுக்கப்புறம் 4 சிக்னல் நான் கடந்து போகும்போது அந்தானே எனக்கு 30 நிமிஷத்துக்கு மேலே ஆகி போயிடுது. குறைஞ்சபட்சம் நான் டால்மியா போர்டுலேருந்து அழகாபுரம் ஃபேர்லன்ஸ் ஆஃபீஸுக்கு போனால் 1.5 மணி நேரம் ஆகுது. இதே மாதிரி டெய்லியும் 1.5 மணி நேரம் வந்து இதில் traffic ஜாம் ஆகும்போது வயசானவங்க ஒரு சிலர் என்ன பண்ணால் இடித்து கீழே விழுந்துறாங்க, வண்டியில் அடிபட்டுருது. அதனாலையும் கொஞ்சம் கூட்டம் கூடனால என்ன வாய்ப்பு இருக்குன்னா அதனால இன்னும் traffic மேலும் மேலும் அதிகமாகுது. இதை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஈவினிங் டைமில் எல்லாருமே சாயங்காலம் 5 to 7 எல்லா வேலையை விட்டு வீட்டுக்கு போகிற டைமில் க்ரௌட் அதிகமாயிருது. அதாவது டூ வீலர்காரங்களும் சரி, காரில் போகிறவங்க வரவும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது Salem, தருமபுரி, கிருஷ்ணகிரி போகணுன்னாலும் இதுதான் ரூட்டு, பெங்களூர் போனாலும் இதுதான் ரூட்டு, அதே மாதிரி மேச்சேரி மேட்டூர் போனாலும் இதான் ரூட்டு. ஸோ அப்போ எல்லா ஊருக்கும் இதுதான் மெயின் சாலையாக இருக்கும் போது இதை கண்டுக்காமல் விட்டுருக்கிறதுனால பொதுமக்கள் நிறையா பாதிக்க போகிறாங்க. அதே மாதிரி பாமர மக்கள் நிறையா பாதிக்க போகிறாங்க, வேலைக்கு போகிறவங்க பாதிக்க போகிறாங்க. ஒரு உடல் செய்யறதுல நோயாளிகள் இப்போ ஓமலூர் ஜிஹெச்லேருந்து Salem ஜிஹெச் கொண்டு போகணும்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் சொல்லி அவங்க கொண்டு போகும்போது அவங்களும் நிறைய பேர் பாதிக்க போகிறாங்க. ஏன்னா டைமிங்கான ஒரு கரெக்டான டைமுக்கு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர முடியாதனால நோயாளிகளுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்காம போயிடுது. எல்லா விதத்திலுமே பார்த்தீங்கன்னா 100% இந்த போக்குவரத்துனால மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிறாங்க. மக்கள் வந்து சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க.
எந்த ஒரு விஷயமும் சீக்கிரமா செய்ய முடியல. வேலைக்கு போறவங்களுக்கு பிரச்சனை, ஹாஸ்பிட்டலுக்கு போறவங்களுக்கு பிரச்சனை, பொதுமக்களுக்கு பிரச்சனை, ஒரு தொழில் பண்றவங்க வியாபாரத்துக்கு போறவங்க வரவங்களுக்கு பிரச்சனை. இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா Salem செவ்வாய்பேட்டைக்கு வராங்க, டி மார்ட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி போய் வாங்கி தினசரி தொழில் பண்றவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அதனால இந்த சாலையை வந்து சீக்கிரமா ஒரு சீரமைச்சு பொதுமக்களுக்கு ஒரு உதவிகரம் செய்யுமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கிறேன் சார்.
அதாவது இப்ப நீங்க சொல்றதை கேட்டா மிகவும் மன வருத்தம் தான் படுறோம். ஏன்னா ஒரு வேலைக்கு போறவர் வந்து 25 ஆப்சன்ட் அரை சம்பளம் அப்படிங்கும்போது வந்து அவருடைய நிலைமையை பதிவிட்டது ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த ஒரு பாலத்தின் மூலியமாக பொதுமக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் இந்த பால பணி பொதுமக்களுக்கு வந்து சிரமத்தை ஏற்கின்ற பாலப்பணியாக தான் இப்ப நடந்து வருது. விரைவாக முடிக்க வேண்டும் என்பதே வந்து இந்த மக்களின் வந்து கோரிக்கையா இருந்துட்டு வருது.
விஜயானந்த், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு உள்ளிட்ட பிரதான பகுதிகளுக்கு இந்த ஒரு சாலை தான் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பகுதியில் நடக்கக்கூடிய இந்த மேம்பால பணி தாமதமாவதற்கு என்ன காரணம்? அதிகாரிகள் தரப்பில், குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தரப்பில் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டதா? அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்கிறார்கள்? அது குறித்தான தகவல்கள் ஏதேனும் இருந்தால் பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா. அதாவது இந்த பாலப்பணிகளை பொறுத்தவரையிலும் வந்து என்னன்னா அதாவது நேஷனல் ஹைவே டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து டெண்டர் கொடுத்துருக்கோம், அந்த டெண்டர் வந்து வந்து ஒரு வருடத்துக்குள் அந்த டெண்டரை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கை நிர்ணயிச்சிருக்கோம். 7 மாதங்கள் ஆகிறது, ஒரு வருடத்துக்குள் முடிக்கப்படவில்லை என்றால் வந்து அவங்கள வந்து கேள்வி கேட்பேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த டெண்டரை எடுத்தவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் அந்த டெண்டரை எடுத்திருக்காரு. என்ன காரணத்திற்காகவோ வந்து இந்த பணிகள் வந்து அது முறையாக அந்த டெண்டர் எடுத்துறோம்னு நம்ம வந்து முயற்சி செய்யும் பொழுது நம்மளிடம் வந்து பேச மறுக்கிறாங்க. எங்க பணியை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம், எங்க கரெக்டா தான் செய்யறோம்னு சொல்றாங்க. என்ன காரணங்கள் என்று தெரியல. தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து சொல்வது என்னன்னா, இந்த பணியை வந்து டெண்டர் விடப்பட்டிருக்கு, 12 மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் தொடங்கி 12 மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பணியை வந்து அடிக்கல் நாட்டும் போது அந்த செயற்பொறியாளர் என்ன நம்மளுக்கு சொன்னாருன்னா, 7 மாதத்திற்குள் இந்த பணியை நாங்கள் முடித்து விடுவோம்னு சொன்னார். ஆனா இப்ப வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 மாசம் ஆகுது. இது நாள் வரலும் இந்த பணி முடிக்கப்படல. இது இந்த கான்ட்ராக்ட் எடுத்த மெத்தன போக்கினாலும் நாலதான் இந்த பணி வந்து தாமதமா இருக்கு. இதே வேளையில இதை தாண்டி வந்து காமலாபுரத்தை பண்ணப்பட்டி அருகே வந்து பாத்தீங்கன்னா இதை விட வந்து பாத்தீங்கன்னா மிக நீண்டமான ஒரு பாலம் அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. அந்த பணி பாத்தீங்க அப்படின்னா துவங்கிய 6 மாதத்திற்குள்ளாயே அந்த பணி நிறைவு பெற்று அந்த பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த கான்ட்ராக்டர் தான் இந்த மேலதான் வந்து இந்த பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. சரிவர இந்த கான்ட்ராக்டர் வந்து தன்னுடைய பணியை செய்யல அப்படின்னு தான் நம்ம வந்து குற்றம் சாட்டணும். வினோத்,
விஜயானந்த், தற்போது நீங்கள் சொன்னது போல 7 மாதங்களில் இந்த பணி முடிக்கப்பட வேண்டும் என்பது விதியாக இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் அந்த பணி தாமதப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. கூடுதல் நிதி வழங்கப்படவில்லையா அல்லது ஆட்கள் பற்றாக்குறையா, என்ன காரணமாக சொல்லப்படுகிறது? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
இல்ல நிதி வழங்கலைன்னா இவங்க பணியை ஸ்டார்ட் பண்ண முடியாது. குறிப்பிட்ட நிதிகள், அதாவது டெண்டர்ல விதியின்படி வந்து பார்த்தீங்கன்னா பணி துவங்கும் முன்பு வந்து ஒரு சதவீதமாகவும், பணி நடந்து வரும்போது ஒரு சதவீதமாகவும், பணி நிறைவுபடும் போது ஒரு சதவீதமாக வழங்கப்படுவதுதான் அதாவது வழக்கம். அது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்து மூலியமாக வந்து தினந்தோறும் வந்து பள்ளி கல்லூரிக்கு வந்து செல்கின்ற மாணவர்கள் வந்து அவசியப்படுறாங்க. அதனால வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு பெற்றோர் இங்க இருக்காரு, இந்த பகுதியை சேர்ந்த இருக்காரு. இந்த பாலத்து மூலியமா வந்து உங்க குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கோ கல்லூரிக்கோ எந்த அளவு சிரமம் இருக்கு, எவ்வளவு நேரம் ஆகுது, எவ்வளவு தாமதம் ஆகுது அப்படின்னு கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
நான் இந்த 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 பள்ளி கல்லூரிக்கு போகிறவங்களாம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் கூட ரொம்ப சிரமம், காலேஜ் போகிறதா ரொம்ப சிரமம். ஆனால் வந்து பாலம் வேலை வந்து நடைபெற்று தான் இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து ஊருக்கு போகிறதுக்கு பாலம் இல்லை. ஆனால் வந்து இந்த பாலம் பூஜை போட்டு என்னைக்கு பூஜை போட்டாங்களோ அன்னைக்கு முதல் பூஜை போடும் போதே வந்து ஊர் இல்லாத இடத்துக்கு பாலம் குறும்பாலம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து காலேஜ் இருக்குது, ஊர் இருக்குது, எல்லா ஊர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பாலம் வந்து தனியாக குறும்பாலம் கேட்குறோம், அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிள் இல்லை. இருந்தாலும் வந்து இங்கே வந்து சனி ஞாயிறு ஆனாக்கா பெங்களூர் நெடுஞ்சாலையில் வந்து நிறைய அங்கிருந்து வர கணர்கள் வாங்க நிறைய பாதிக்குது. இந்த இடத்துல வந்து குறும்பாலம் கேட்கறதுக்கு எல்லாம் கலெக்டர் இருந்து எல்லாட்டும் மனு கொடுத்தாச்சு, எல்லாமே போராடியும் பார்த்தாச்சு.
இல்ல, உங்களுக்கு பள்ளிக்கூடம் கல்லூரி எவ்வளவு இருக்கு, அதனால எவ்வளவு சிரமங்கள் இருக்கு, எவ்வளவு பாதிப்பு?
இங்கே பக்கத்தில் வந்து கொங்கு காலேஜ் இருக்குங்க. ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே காலேஜில் படிக்கிறாங்க. அங்கே ஒரு 5000 பேர் குடும்பம் வசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நான் குறும்பாலம் வேணும்னு சொல்லி நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஆனால் பாலம் இல்லை. ஆனால் வந்து ஊரே இல்லாத இடத்துக்கு வந்து ஒரு பாலத்தை போட்டிருக்காங்க, தனிநபருக்காக இல்லை. அந்த இடத்துல ஊர் இல்லை, ஒரு 10 ஊர் இருக்கிற இடத்துல பாலம் போட்டிருக்காங்க. பாலம் வர்றது நல்லது தான். ஆனால் வந்து ஊர் ஜனங்களுக்கு இல்லாத பாலம் வந்து போட்டிருக்கிற இடத்துல வந்து ஜனங்களுக்கு வேணுங்கிற இடத்துல வந்து ஒரு பாலத்தை வந்து போட்டு அமைக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ஊர் ஜனங்களாம் வந்து எல்லாருமே சேர்ந்து போராடி பார்த்தோம். தாசில்தார், ஆர்ஐ எல்லாருமே வந்து பார்த்தாங்க. பாலம் நான் உங்களுக்கு போட்டு தரேன்னு சொன்னாங்க, உறுதி அளிச்சாங்க. கட்டுமான பணி நிறுத்துன்னு சொன்னோம், கட்டுமான பணி நிறுத்துனாங்க. ஒரு 10 நாள் பேசாமல் இருந்தாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து இங்கே போக்குவரத்து ஒரு ரேஷன் கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இது போகிறதா இருந்தாலும் சரி ரொம்ப சிரமமாக இருக்குது. அதேமாதிரி அண்ணா நகர், மோட்டூர், சின்ன மோட்டூர், மாமாங்க, ஊத்துக்கிணறு, கிளாக்காடு, அதேமாதிரி அழகாபுரம் வந்து ஒரு பிரதேசி பெற்ற ஒரு காளியம்மன் பண்டிகை. அந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து பூ மிதிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து வந்து மாமாங்கம் ராமர் பாதம்னு சொல்கிற இடத்துல வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இது. அந்த பாலத்தில் வந்து தண்ணி மிதிச்சாவே ஒரு நம்ம ஒரு புனிதனுங்கிறதுனால 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பூ மிதிக்கிறதுக்காக அங்கே வந்து புனித நீராடி இங்கிருந்து வந்து அருள் அழைச்சி போய் அங்கே பூ மிதிப்பாங்க. அதெல்லாம் வந்து எங்கள் ஊருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். இருந்தாலும் வந்து எங்கள் ஊருக்கு குறுக்க போகிறதுக்கு இல்லைனா கூட அந்த சாமி வரதுக்கு இருந்தால் கூட ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றிட்டு போய் தான் நாங்கள் போகணும். இந்த குறும்பாலம் அமைச்சு கொடுத்தாக்கா சீக்கிரமாக நாங்கள் சீக்கிரமாக கோயிலுக்கும் போகலாம். ஒரு குழந்தைங்க போகிறதுக்கு பிடிக்கிறதுக்கு, ஒரு ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
இந்த பாலம் வந்து வரதுனால வந்து நாங்கள் வரவேற்கிறோம் ஒழிஞ்சு, ஆனால் வந்து இந்த பாலம் வரலன்னு வச்சுக்க மேலே போகிறவங்க மேலே போயிட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் கீழே போகிறவங்க 5 கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு தான் போகணும். மக்களுக்கு ஒரு தேவையான இடத்துல ஒரு பாலம் இல்லாத இடத்துல வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. இருந்தாலும் இந்த குறும்பாலம் அமைச்சு எங்கள் ஊர் மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஊர் சார்பாகவும் நான் ஜெயா டிவி சார்பாகவும் நாங்கள் மல்க நான் கண்ணீர் மல்க கேட்டுக்கிறோம். இருந்தாலும் வந்து எங்கள் ஊரில் இருக்கிறவங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. அதே சனி ஞாயிறில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறோம். ஊர்லேருந்து கிராஸ் பண்ணி ஒரு பால் ஒரு இறந்து போனால் கூட சுடுகாட்டுக்கு போகிறதா போய் பணத்தை கொண்டு போய் புதைக்கிறதா இருந்தால் கூட ஒரு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போய் தான் வந்து நாங்கள் புதைக்க முடியும். அந்த சூழ்நிலையை பொறுத்து எங்களுக்காக உங்களோட உதவி நாங்கள் நாடி வந்திருக்கிறோம். இருந்தாலும் வந்து எங்களுக்கு பாலம் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப வருத்தத்தோடு தெரிவித்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது திரும்ப திரும்ப அந்த பகுதி மக்கள் 2 நிமிஷம் திரும்ப திரும்ப இந்த பகுதி மக்களும் இதை பயன்படுத்துகின்ற பொதுமக்களும் சொல்லுகின்ற தகவல் என்ன அப்படின்னா, நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு பாலம் தேவைதான். ஆனா அந்த பாலத்தோடைய பணிகள் வந்து விரைவாக முடிக்கின்ற பொழுதுதான் அந்த பாலத்தோடைய தேவைகளும் நம்மளுக்கு பயன்படும். ஆனா இந்த பாலம் வந்து துவங்கி 7 மாதம் ஆகியும் கூட இன்றும் இந்த பணியை வந்து ஆமை வேகத்தில் நடைபெற்றிருக்கு. ஏன்னா இந்த ரூட் வந்து பாத்தீங்கன்னா இது பிரதான சாலை. Salem மாநகர பகுதியை வந்து மையமா இருந்து Salem மாநகர பகுதியிலிருந்து புறவழிச்சாலைக்கு, அதாவது Salem - பெங்களூரு புறவழிச்சாலைக்கு செல்கின்ற பிரதான சாலை. இதுல இந்த சாலையை தவிர்த்து வேற எந்த சாலையிலும் பயணம் செய்ய முடியாது அப்படின்னு நிலையில வந்து இங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கேரளாவுக்கு செல்கின்றவர்கள் சென்னையிலிருந்து பெங்களூர் இருந்து கேரளாவுக்கு செல்பவர்களும் கேரளாவிலிருந்து பெங்களூருக்கு செல்பவர்களும் பிரதான சாலை இதுதான், மாற்று சாலையே கிடையாது. அதுபோல ஒரு இவ்வளவு முக்கியம் வாய்ந்த இந்த பிரதான சாலையாக இருக்கின்ற மனதில் வைத்து கூட இந்த தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகமும் இதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்தவரும் வந்து மிக மிக மெத்தன போக்கில் வந்து செயல்படுறாங்க. என்ன காரணத்திற்காக வந்து மெத்தன போக்கில் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி பகுதி மக்கள் வந்து பகுதி மக்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. இவ்வளவு முக்கியம் வாய்ந்த பிரசித்தி வாய்ந்த இந்த முக்கியம் வாய்ந்த இந்த சாலையில பயணம் செய்கின்ற ஒவ்வொருவரும் மினிமமா வந்து பாத்தீங்கன்னா 2 மணியிலிருந்து 3 மணி நேரம் வந்து கால தாமதமாக தான் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு பிறகாவது இந்த பகுதி மக்களுக்கு விரைவாக அந்த பணியை நிறைவு பெற்று இவங்க கேட்கின்ற போல அந்த கடந்து செல்கின்ற பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அதே போல இந்த தேசிய நெடுஞ்சாலையுடைய பணிகள், மேம்பால பணிகள் விரைவாக பணி நிறைவேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு பயணம் செய்யக்கூடிய எளிமையான பயணம் செய்யக்கூடிய வகையில அமையப்பட வேண்டும் சொல்லி ஒட்டுமொத்த பொதுமக்களினுடைய கோரிக்கையா இருக்கு.
வினோத்.
மக்களோடு Jaya Plus நிகழ்ச்சி மூலமாக மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு எட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல இந்த Salem - பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை மேம்பால பணியும் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. குறிப்பாக அந்த சர்வீஸ் சாலையும் பழுது நீக்கம் செய்யப்பட்டு மக்களின் போக்குவரத்திற்கு சுமூகமாக இருக்க வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கலாம். களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயானந்த்.